Saroja, இப்ப எதுக்கு நீங்க சோகமா படுத்து கிடக்கீங்க? நான் தான் சொன்னோம்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாலு மேல சரியா போயிட்டு விடுங்க. மிஸ்டர் விக்கி, நீங்களாவது உங்க மனைவி கிட்ட சொல்லுங்க, அவங்க ஏன் இப்படி சோகமா இருக்காங்க? இதெல்லாம் சகஜம் தானே. இப்போதைக்கு குழந்தை சரியா தெரியல, கொஞ்ச நாள் ஒரு 5 நாள் ஒரு 10 நாள் போகட்டும், மறுபடியும் டெஸ்ட் எடுத்து கூட்டிட்டு வாங்க. அப்ப பார்த்துட்டு எது வந்தாலும் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
டாக்டர் நீங்க கவலைப்படாதீங்க, குழந்தை உண்டாகுதுன்ற சந்தோஷத்துல எங்க குடும்பமே ஜாலியா சந்தோஷமா இருந்தோம். அதனாலதான் வந்து நீங்க இப்படி சொன்ன உடனே அவளால ஏத்துக்க முடியல பாத்துக்கோங்க, மத்தபடி வேற ஒண்ணும் இல்ல.
இதெல்லாம் சாதாரண விஷயங்க, இதுக்காக வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கிட்ல செக் பண்ணும்போது 2 கோடு வரும். ஒரு சில டைம்ல பிரெக்னென்ட்டாவே இருப்பாங்க, ஆனா கிட்ல செக் பண்ணும்போது ஒரு கோடு தான் வரும். அந்த கிட்ட வந்து தப்பானதா கூட இருக்கும். அதனால எதுவுமே நீங்க மனசுல போட்டு யோசனை வேணாம். இது வெறும் ஆரம்ப ஸ்டேஜ் தானே, இன்னும் டைம் இருக்கு. ஒரு வாரம் போகட்டும், அதுக்கப்புறம் மறுபடியும் செக்அப் அழைச்சிட்டு வாங்க. அதுக்குள்ள நம்ம செக் பண்ணி பார்த்தோம், பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்ப்போம், சரிங்களா?
சரிங்க டாக்டர்.
இங்க பாருங்க சரோஜா, நீங்க எந்த டிப்ரெஷனும் இல்லாம நல்லபடியா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க. இது வந்து உங்களுக்கு இப்பதான் வந்து ஸ்டார்டிங்கே வந்து தள்ளி போயிருக்கு, நாள் இன்னும் நாள் இருக்கு, சரிங்களா? அதனால நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. கொஞ்ச நாள் கழிச்சு வாங்க, மறுபடியும் நம்ம செக் பண்ணி பார்ப்போம். டாக்டர், ஒருவேளை கொஞ்ச நாள் கழிச்சு வந்து அப்பயே குழந்தை தெரியலன்னா என்ன பண்ணுவீங்க? அப்ப அபார்ட் தான் பண்ணணும். என்ன டாக்டர், நீங்க என்ன சொல்றீங்க? இங்க பாருங்க சரோஜா, இது சாதாரண விஷயம் தான். இதுக்கே ஏன் இப்படி டென்ஷன் ஆகுறீங்க? குழந்தை வளர்ச்சி சரியா இல்லைனாலும் நம்ம அபார்ட் பண்ணி தான் ஆகணும். அப்படி இருந்தா அது உங்க உயிருக்கு தான் ஆபத்து. தயவு செஞ்சு எதையும் போட்டு மனசுல வச்சுக்காதீங்க. நான் கொடுக்குற மாத்திரைலாம் ஒழுங்கா சாப்பிட்டு ஒரு வாரம் கழிச்சு வாங்க, நம்ம மறுபடியும் டெஸ்ட் பண்ணி பாத்துருவோம், சரிங்களா? அங்க பாருங்க, உங்க ஒய்ஃப் அழுதுட்டே இருக்காங்க, போய் சமாதானப்படுத்துங்க.
சரோஜா அழுவாத சரோஜா.
மாமா, எப்படி அழுவாம இருக்க சொல்றீங்க? நீங்க ஏன் இப்படி அமைதியா இருக்கீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. என் டாக்டர் எவ்வளவு பெரிய விஷயத்தை சொல்றாங்க, நீங்க அமைதியா இருக்கீங்க.
இதுல அழுவத்துக்கு என்ன சரோஜா இருக்கு? குழந்தை இருக்குன்னு நினைச்சப்ப சந்தோஷமா இருந்தோம். இப்போ குழந்தை இல்லைன்னு சொன்ன உடனே அதுக்காக அழுவ முடியுமா? எதுவா இருந்தாலும் கடவுள் ஒரு விதியோட தான் செய்வாரு. நீ எதுக்கு அழுவுற? முதல்ல அமைதியா இரு சொல்லிவிட்டேன். இங்க ஒரு வேளை குழந்தை உண்டாயி அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு குறை இருந்து நமக்கு அது தெரியாம பிறந்ததுக்கு அப்புறமா அது ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு பார்த்து நம்ம சந்தோஷமா இருக்க முடியுமா? அப்ப நம்ம எவ்வளவு அழுவோம். அதுக்கு அந்த குழந்தை கருவுல செத்து போறது எவ்வளவு மேலுன்னு அப்ப கண்டவங்களே பேசுவாங்க. ஏன் ஒரு சில நேரத்துல நமக்கு கூட அப்படிதான் தோணும். ஏன்னா குறையோட குழந்தை பிறந்து அது கஷ்டப்படுறதுக்கு அது குழந்தையில உருவாகும் போது கலைஞ்சிருது எவ்வளவு மேல நம்ம நினைக்க தோணும். அந்த அளவுக்கு இந்த உலகத்துல எல்லாம் நடக்குது பாத்துக்க. குழந்தை மேல எனக்கும் தான் பாசம் இருக்கு, அது நம்ம குழந்தை, நீ எதுக்கும் பயப்படாத. டாக்டர் தான் சொல்றாங்கல்ல, ஒரு வாரம் கழிச்சு வாங்க நம்ம மறுபடியும் எடுத்து பார்ப்போம்னு. டாக்டர் சொன்ன மாதிரி இது வெறும் ஆரம்பம் மட்டும் தானே, அதுக்குள்ளார குழந்தை நல்லா தெரியலன்றதுக்காண்டி அழுவ கூடாது. நீ இப்படி அழுதுனா வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு தான் ஆபத்து. அதனால அழுகாம சிரி சரோஜா.
என்னமோ மாமா, எனக்கு என்னமோ பயமா இருக்கு. குழந்தை மட்டும் இல்லைன்னா அப்புறம் அவ்வளவுதான் நானு.
முதல்ல இப்படி பேசுறது நிப்பாட்டு. நீயே ஒரு குழந்தையா, சும்மா இப்படி அழுதுட்டு கிடக்காத குழந்தைத்தனமா. அமைதியா இரு சரோஜா, எந்திரி வா போவோம். பொறுமையா எந்திரிச்சு உட்காரு. டாக்டர் சொன்ன மாதிரி மருந்து மாத்திரை சாப்பிட்டா எல்லாம் சரியா போயிடும்.
சரிங்க மாமா.
சரிங்க டாக்டர் மேடம், நாங்க அப்ப கிளம்புறோம்.
இதுல இருக்க மெடிசன்ஸ் எல்லாம் கொடுங்க. ஒரு வாரம் கழிச்சு கரெக்டாக செக்அப் கூட்டிட்டு வாங்க, சரிங்களா? அவங்க கொஞ்சம் வீக்கா இருக்காங்க, நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்க வைங்க. எந்த வேலையும் வாங்காதீங்க. இப்போ இதுக்கு கொஞ்ச நாள் அவங்க கவனமா இருக்கணும்.
சரிங்க மேடம், எங்க அக்காவும் என் கூட வந்திருக்காங்க, அவங்களும் பிரெக்னென்ட் தான் இருக்காங்க, அவங்களுக்கும் செக் பண்ணுங்க. நாங்க அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து ஒண்ணா வீட்டுக்கு போயிடுவோம். அவங்க வெளியே தான் இருக்காங்க.
சரி, நீங்க போங்க.
சரோஜம்மா, நீ இப்படி சோகமா இருந்தீன்னா அதுக்கப்புறம் என்ன என்னென்ன வெளியெல்லாம் கேட்டு உனக்கு குடைச்சல் கொடுப்பாங்க பாத்துக்க. தயவு செஞ்சு சோகமா வச்சுக்காது, சந்தோஷமா இரு. எதுவும் இல்ல, நம்ம பாப்பாக்கு எதுவும் ஆகாது. சாமி கிட்ட வேண்டிப்போம், சரியா? வா போவோம்.
சரிங்க மாமா. நெக்ஸ்ட் உள்ள வாங்க. நெக்ஸ்ட் உள்ள வாங்க. ஐயோ, கூப்பிட்டாங்களே கூப்பிட்டாங்களே, அடுத்தது என்னைய உள்ள கூப்பிடுறாங்களே, இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
ஏட்டி ராதிகா வா, நம்மளதே உள்ள கூப்பிடாவோ, இங்க நம்மள தவிர வேற யாருக்காவோ, வா போவா.
எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. மனசுல ரொம்ப படபடன்னு அடிச்சுக்குது பாத்துக்கங்க. ஒருவேளை
உன் பயம் பதட்டம் எல்லாம் எனக்கு புரியுது. இப்படி நாளா பாப்பா இல்லாம இருந்து இப்ப வந்திருக்கு, அதனால உனக்கு பயம் இருக்கதான் செய்யும். எல்லா பொண்ணுங்களுக்கும் அப்படித்தானே. அதுல ஒண்ணும் இல்ல. டாக்டர் ஸ்கேன் எடுத்து பாத்துறாங்கன்னா நம்ம பாப்பாவை பார்த்ததுக்கு அப்புறம் நமக்கு சந்தோஷமாயிடும் பாத்துக்க. சரியா? வா போவோம்.
மரியாதை செல்லாத்த முப்பாத்தா இங்கத்தா உங்கத்தா எல்லாத்தையும் என்னை காப்பாத்துக்காத்தா, கை விட்டுறாதீங்க. ஏதாவது ஒரு காரணம் காட்டி இல்லாட்டி பாதியில கரண்ட் போயிடணும்.
சரோஜா, தயவு செஞ்சு இப்படி சோகமா இருக்காது. நான் தான் சொல்லியிருக்கல, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல. இந்த பாரு, இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கட்டும். அக்காக்கு மாமுக்கோ ஏன் உங்க அப்பா அம்மாக்கோ யாருக்கும் எதுவும் தெரிய வேணாம், சரியா? ஒரு வாரம் கழிச்சு நம்ம யாருக்கும் தெரியாம வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணி மத்தவங்க கிட்ட சொல்லிக்கலாம், சரியா? அது வரைக்கும் கவலைப்படாம இரு சரோஜா.
சரிங்க மாமா.
சரி, உனக்கு கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி இருக்குன்னு அப்பவே சொன்னல, நீங்க உட்காந்துக்க, நான் போய் வெளியே உனக்கு ஏதாச்சும் சூடா டீ காப்பி ஏதாவது வாங்கிட்டு வரேன். அது குடிச்சின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், சரியா?
சரிங்க மாமா. ஆமா, எங்க அண்ணனையும் அண்ணியும் காணோம்?
நமக்கு அடுத்து அவங்க தான் உள்ள போயிருப்பாவ. அவங்க குழந்தையாது நல்லபடியா இருக்கணும்னு சாமி கிட்ட வேண்டிப்போம், சரியா? நான் போய் உனக்கு ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வரேன். நீ எதை பத்தி யோசிக்காம அமைதியா இங்க உட்காரு. அவங்க கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. அவங்க கிட்ட இப்படி மூஞ்சி சோகமா வச்சுட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அவங்க ஏதாவது நினைச்சு போறாங்க. அதனால சந்தோஷமா சிரிச்சு பேசு, சரியா?
ம் சரிங்க மாமா. கேக்கா, இப்பதாக்கா உன் வீடு வீடு மாறி கிடக்க பத்திக்க. இதுக்கு முன்னாடி உன் வீட்டுக்கு வந்தா வச்சுக்க, சும்மா காக்க கூட மாதிரி நைய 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 நையன்னு கத்திக்கிட்டு இங்கிட்ட அங்கிட்டுமே கீழே மேலே குப்பையை கொட்டிக்கிட்டு வீடு அலங்கோலமா கிடக்கும். ஆனா நீ வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீடு அழகா இருக்கு. அதுலயும் உன் நாத்தனார் போனது உனக்கு நல்லா இருக்கா இல்லையா, எனக்கு நல்லா இருக்கு பத்திக்க. ஏட்டி எல்லாரும் அதையே சொல்றீங்க. என்னதான் இருந்தாலும் அவ இந்த வீட்டு பிறந்த பொண்ணு தானே. அவ போனதுல அப்படி என்னடி உங்களுக்கு சந்தோஷம்? ஏன் சொல்ல மாட்டே? உன்னைய பார்த்து ஒரு நாலு வார்த்தை பேசிட்டு போலான்னு ஆசையா வீட்டுக்கு வந்தா உன் நாத்தனாரு அப்படி எங்க எதிரில் வந்து ஏதோ பரதேசிய பாக்குற மாதிரி எங்களை பாப்பா. ஆஹா, அந்த பார்வைக்கெல்லாம் நீ பயப்படுற ஆளே கிடையாதுடி. அப்புறம் எதுக்கு அதை பத்தி பேசிட்டு இருக்க? அது எனக்கும் தெரியுக்கா, இருந்தாலும் அவ பாக்குற பார்வையே சரியில்லை பத்திக்க. ஏதோ போனா போதுன்னு அவளுக்கு நீ வாழ்க்கை பிச்சை போட்டிருக்கே. ஆனா உன்னையே வாழ விடாம இந்த வீட்டை விட்டு துரத்தி அடிச்சு பார்த்தா தானே அவ. அவளை எப்படி சும்மா விட சொல்ற சொல்லு? சரி விடுடி, அவ தான் ஊருக்கு போயிட்டால, இனி எதுக்கு அதையே பிடிச்சி கிடக்குறது, விட்டு தள்ளு.
Hello ladies.
இந்தா வந்துட்டாயா கரகாட்டு கும்பல் தலைவி.
ஆமா, நான் கரகாட்டு கும்பல் தலைவி, இவங்க ஒயிலாட்டு கும்பல் தலைவி.
என்னடி சொன்ன? ஒட்டக குச்சி மாதிரி நீ இருந்துகிட்டு என்னைய பார்த்து ஒயிலாட்ட கும்பலுக்கு தலைவின்னு சொல்ற உன்னைய?
என்னைய என்னைய ஒண்ணும் பண்ண முடியாது. உனக்கு சொன்னா மட்டும் உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா?
சின்ன பொண்ணு முதல்ல ஆட்டத்தை எப்படி நிறுத்து, பாக்குறதுக்கு ஆத்திரமா இருக்கு. என்ன ஆட்டக்காரின்றது அப்படியே நிரூபிக்கிற பாரு. முதல்ல நிப்பாட்டிட்டு ஒழுங்கா நின்னு பேசு.
ரைட்டு விடு. ஆமா, என்ன இங்க பெரிய மாநாடு நடந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு?
ஆமாம் டி மாநாடுதியா, நீ மட்டும் தான் மிஸ்ஸிங். அதை இப்போ வந்துட்டல. இந்த மாநாட்டோட தலைவர் ராணியக்கா, நான் செயலாளரு, நீ இணையாளரு. நம்ம மூணு பேரும் சேர்ந்து இந்த நாட்டை மாத்த போறோம்.
ஆமா, இந்த மானங்கட்ட நாட்டை எந்த மனுஷனாலும் மாத்த முடியாது.
புரியுதுல? அப்ப வாயை அடிச்சுட்டு அமைதியா இரு. சும்மா வந்த உடனே வாயை கிளப்பிட்டு கிடக்க ஆளே மூஞ்சி பாரு. போதும் நிப்பாட்டிக்கிட்டி. உங்க ரெண்டு பேரும் சண்டையா? உங்க சண்டைக்கு ஒரு அளவே இல்லாம போச்சே.
அட பரவாயில்ல, இருக்கட்டும் விடுக்கா. எல்லாம் இன்னைக்கு ஒரு நாள் தானே. நாளைக்கு அப்புறம் இந்த அக்காவே நினைச்சாலும் எங்கிட்ட சண்டை போட முடியாது. ஏன்னா நாங்க தான் எங்க மாமியார் வீட்டுக்கு போறோம்ல.
அடடே, எவ்வளவு சந்தோஷமான விஷயம். ஸ்வீட் எடு கொண்டாடு. அக்கா சமையல் கட்டுல சீனி கிடக்கல, கொண்டாக்கா கொண்டா. சீக்கிரம் ஒரு கப்ல நிறைய சீனியை அள்ளி போட்டு கொண்டா. ஆளுக்கு அப்படியே வாயில போட்டு நுந்துவோம். சின்ன பொண்ணு அவ மாமியார் வீட்டுக்கு போறல, போய் மாமியார் கிட்ட மாறிக்கிட்டு வாங்கிக்கிட்டு நல்லா மாறட்டும். நம்ம இனி மட்டும் நிம்மதியா இருக்கலாம். எப்படி
நினைப்புதான் பொழப்பு கெடுக்குமா? மாட்டிக்கிட்டு முழிக்க போறது நானா இல்லை என் மாமியாருன்னு போக போக தெரியும்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடு. சும்மா இருந்தங்க ஊதி கட்டானா பங்கு அந்த மாதிரிலாம் இருக்கு கதை. எப்படி நாங்க பாட்டுக்கு செய்வனு நீங்க வேலை பார்த்துட்டு கிடந்தோம். டூருக்கு போனா மோரை வாங்கி குடிக்கலாம், பீரை வாங்கி குடிக்கலாம்னு உசி பத்தி விட்டுட்டு இப்ப என்னடி உன் பிள்ளைய தூக்கிக்கிட்டு உன் புருஷனோட சேர்ந்துக்கிட்டு உன் புருஷன் வீட்டுக்கு பாப்பறியா?
வசந்தி அக்கா கூல் கூல்.
பாத்தியாக்கா இவளுக்கு கொழுப்ப. நான் மோரு டூருன்னு சொல்லிட்டு கிடக்கேன், இவ கூலை பத்தி பேசிட்டு கிடக்கா.
ஏய் லூஸ் அக்கா, நான் சொன்னது அமைதியா இரு, எதுக்கு இப்படி கத்துறேன்னு அர்த்தம். நாளைக்கு என் புருஷன் வீட்டுக்கு போறது என்னமோ உண்மைதான். அதுக்காண்டி நம்ம டூருக்கு போக போறது இல்லைன்னு நான் சொல்லவே இல்லையே. ஆல்ரெடி என்ன பேசியாச்சு, எங்க வீட்டுக்காரரும் சொல்லியாச்சு. ஒரு ஆளுக்கு 5000 ரூபாய் ஆகுமா பாத்துக்க.
என்னது 5000?
அதுக்கு ஏக்கா அப்படி வாய் பொழுக்க? பின்ன சும்மாவா ஓசிலேயே போயிட்டு வர முடியுமா? உலகத்தை சுத்தி பார்க்கணும்னா 1-2 ஆயிரம் செலவாகுதான் செய்யும். பஸ் செலவு, சாப்பாடு செலவு, தங்குற செலவு, இதுக்கெல்லாம் எங்க போறதுன்னு சொல்லு பாப்போம். ஏதோ கும்பலா போறதுனாலதான் 5000 ரூபாய். தனித்தனியா போறோம்னா 50,000 ரூபாய் ஆகுமா?
அப்படியா தாடி, 50,000 ஆகுமா? ஏட்டி அப்படி எங்கடி கூட்டிட்டு போப் போறவா? ஏதாச்சும் அமெரிக்கா ஆப்பிரிக்கான்னு அயல் நாட்டுக்கு கூட்டிட்டு போறியா?
உங்க மூஞ்சிக்கெல்லாம் ஆண்டிப்பட்டி அதிகம். இதுல ஆப்பிரிக்கா வேற அமெரிக்கா வேறையா வேணாம் மாதிரி தான். அது சர்ப்ரைஸ். நீங்க பணத்தை மட்டும் ரெடி பண்ணுங்க. நான் என் புருஷனோட புகுந்த வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் என் புருஷன் பிள்ளை அப்புறம் என் மாமனார் மாமியார் அத்தனை பேரையும் கூட்டிட்டு வரேன். அதுக்குள்ளார பணத்தை ரெடி பண்ணுங்க. நம்ம எல்லாரும் பக்காவா பிளான் போட்டு டூருக்கு போயிட்டு வந்துருவான்.
ஏடி நீ சொல்றதுல பார்த்தா பணம் அதிகமா செலவாகும் போல தெரியுதேடி. ஏக்கா பணத்தை கொடுக்கா, மனம் தாங்க முக்கியம். நம்ம நிம்மதியா இருக்கணுமா வேணாவா சொல்லு பாப்போம். எல்லாரும் சேர்ந்தாப்ப இது வரைக்கும் எங்கேயுமே போனதில்லை. வீடு குடும்பம் புள்ளன்னு இப்படியே இருந்துட்டு எப்படி நம்மளும் வெளியே போயிட்டு வரணும்ல?
ராணி அக்கா, ஆல்ரெடி உங்க வீட்டுக்காரர் நாங்க எல்லாம் சொல்லியாச்சு. அவரும் எல்லாத்துக்கும் சரின்னு தான் சொல்லியிருக்காரு. நீங்க எதை பத்தி கவலைப்பட வேண்டாம். அதனால நாங்க வாங்கன்னு சொல்லும்போது நீங்க டான்னு வந்தா மட்டும் போதும். என்ன வசந்தி அக்கா, நான் சொல்றது சரிதானே?
ஆமா அதே அதே என்னமோட்டி. சரி பாப்போம். அவங்க தங்கச்சி ஊருக்கு போனதால அந்த மனுஷன் ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. பாவம், நான் இல்லாத இந்த கொஞ்ச நாள் அவர் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சாரோ தெரியல. அவருக்கு டூர் போகணும்னு ஆசைப்படும் போது நான் அதுக்கு குறுக்க நிக்க மாட்டேன். சரி நம்ம எல்லாரும் போயிட்டு வரோம் சரிங்களா? சூப்பரு.
சூப்பரு.
சரிட்டி செய்ய வேண்டிய வேலை எக்கச்சக்கமா கிடக்கு. துவைக்கப்பட்ட துணி வேற போட்டபடியே கிடக்கு. அதனால நான் போய் அந்த வேலையை பார்க்கேன்.
சரி கவு, நாங்களும் வீட்டுக்கு கிளம்புறோம். இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லலாம் தான் வந்தேன்.
சரிங்கட்டி, அப்புறம் பாப்போம்.
என்ன இந்த மாமா போனாரு, இன்னும் ஆளே காணோம். இவ்வளவு நேரம் ஆயும் அவர் வரவே இல்லையே. கடையில ஒருவேளை கூட்டமா இருக்குமா? ஸ்கேன் பார்க்க போனா அண்ணனும் அண்ணி இன்னும் வரல. என்னாச்சு? அவங்க குழந்தை நல்லபடியா இருக்கணும் கடவுளே. என் குழந்தைய நல்லபடியா இருக்கணும்.
அட கடவுளே, எங்களுக்கு எதுக்காக இவ்வளவு பெரிய சோதனை? காலையில இருந்து ரொம்ப ஆசை ஆசையா இருந்தோம், ஆஸ்பத்திரி கிளம்பி வந்தோம். அதுக்குள்ளார பார்த்தா இப்படி ஆகி போச்சு. டாக்டர் சொன்னதுல கேட்டா எனக்கும் நெஞ்சே வெடிச்சிரு போல இருக்கு.
தம்பி
யார் நீங்க?
என்னப்பா இது, ஆம்பளை புள்ள அழுவலாமா?
அது சரி, இப்படி சொல்லி சொல்லி ஆம்பளைங்களை அழுவிடாம பண்ணிட்டீங்க. எங்களுக்கும் மனசு இருக்கு, ஃபீலிங் இருக்கு. கஷ்டம் வந்தா கண்டிப்பா நாங்களும் கம்மி அழுவுதானே செய்வோம்.
நானே இப்படி நேரம் கவனிச்சுதான் இருந்தேன். நீ இவ்வளவு நேரம் அழுதுட்டு கிடந்ததெல்லாம். அப்படி என்னப்பா பிரச்சனை? அழுவாது, எல்லாம் சரியா போயிடும்.
அது இல்லம்மா, என் மனைவி மாசமா இருக்கா. ஆஸ்பத்திரிக்கு வந்து பார்த்ததுல டாக்டர் குழந்தை சரியா தெரியல, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்லிட்டாவோ. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. காலையில தான் ஆசை ஆசையா என் மனைவி என்கிட்ட சொன்னாவோ. நானும் ஆஸ்பத்திரிக்கு வந்து பார்க்கலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ளார இப்படி ஆகி போச்சு. அவ முன்னாடி அழுதா அவ கஷ்டப்படுவான் தான் நான் தனியா வந்து அழுதுட்டு இருக்கேன்.
சரியா போச்சு போ. உன் பொண்டாட்டி கூட பொறுப்பா இருந்து அவளை நல்லபடியா பாத்துக்க வேண்டியது உன் பொறுப்பு. அதை விட்டுட்டு இப்படி வந்து பொறுப்பே இல்லாம உட்காந்து அழுதுட்டு இருக்கியப்பா. ஏன்பா காலம் எவ்வளவோ முன்னேறி போச்சு, கண்டிப்பா உன் குழந்தைய காப்பாத்தலாம். இப்பதான் எவ்வளவோ மருந்து மாத்திரை வந்துருச்சுல, இன்னும் எதுக்காக நீ இப்படி போட்டு அழுதுட்டு இருக்க? ஆம்பளை பையன் நீ இப்படி அழுவலாமா? அங்க உன் பொண்டாட்டி எப்படி அழுதுட்டு கிடக்காளோ?
குழந்தைன்றது ஒரு வரப்பிரசாதம் இல்லையா? அதான் எங்களுக்கு வந்தோம் இப்படி இல்லையேன்னு ஒரு வருத்தம்.
அதான் டாக்டர் கொஞ்ச நாள்ல வர சொன்னாங்கன்னு சொன்னியப்பா, அப்புறம் எதுக்கு அழுதுட்டு இருக்க? அழுவாது விடு, அதுல உன் குழந்தைக்கு ஒன்னும் ஆகாது. ஆண்டவனை நானும் வேண்டிக்கிறேன் சரியா? உன்னைய பார்த்தா என் மாமா மாதிரி தான் இருக்கு.
எனக்கு உங்களை பார்த்தா எங்க அம்மா மாதிரிதான் இருக்கு. பரவாயில்ல, நீங்க வந்து ஆதரவு நாலு வார்த்தை பேசணும்னே மனசுக்கு கொஞ்சம் இப்ப நிம்மதியா இருக்கு.
அழுகாதப்பா, அழுவாத, அதுல ஒன்னும் ஆகாது. போய் உன் பொஞ்சாதியை சமாதானப்படுத்தி நல்லபடியா சாப்பிட வச்சு வீட்டுல பத்திரமா பாத்துக்க, ஒன்னும் ஆகாது போ.
அதிகமா நாமா நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, கண்டிப்பா என்ன காணணும்னு தேடுவா. நான் கிளம்பி போதே.
என்னப்பா?
ஆமா, உங்க பியார் என்ன?
பூங்காவனம்.
உங்க வேணுமா? நல்ல பியார் தான். புயல் மாதிரி என் மனசுல இங்கிட்ட அங்கிட்டுமா காத்தடிச்சு கிடந்தது. நீங்க வந்து பூ மாதிரி பேசி எல்லாத்தையும் மாத்தி விட்டுட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். நான் வாரமா?
யார் பெத்த புள்ளையோ, அதுக்கு ஒரு புள்ள வரலன்னு அழுகுது பாவம். காலம் கண்டிப்பா எல்லாருக்கும் பதில் சொல்லும்பா, கவலைப்படாம போ. கடவுள் உன் குழந்தைய காப்பாத்துவாரு, நான் வேண்டிக்கிறேன். கஷ்டமே இல்லாத மனுஷ வாழ்க்கை எங்கேயாச்சும் உண்டோ? இல்லையே. அந்த மாதிரி தான் எல்லாரும் ஏதாவது ஒரு கஷ்டத்தை தாண்டி வந்து தானே ஆகணும்.